வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சென்டென்ஸ் எப்படி வேறு எப்படி ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ பொதுவாக பேசிவில் மாற்றும்போது கொஞ்சம் சென்டென்ஸ் வேறு மாதிரி மாறும். அது எப்படின்னு பாருங்கள். சிம்பிளான சிம்பிளாக மாற்றுறது உங்களுக்கு தெரியும், எப்படி பேசிவ்லேருந்து ஆக்டிவ்லேருந்து பேசிவ் மாற்றுறது. இந்த மாதிரி காம்ப்ள காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் மாதிரி எல்லாம் வந்து எப்படி மாற்றுது, காம்பவுண்ட் சென்டென்ஸ்லாம் எப்படி மாற்றுதுன்னு இப்போ பார்ப்போம். They think she is a genius. அவள் ஒரு ஜீனியஸ்னு அவங்க நினைக்கிறாங்க. She is இப்படி இது மாற்றி பேசிவில் மாற்றலாம் எப்படின்னு பாருங்கள். She is thought to be genius. அவள் ஜீனியஸாக இருப்பதாக நினைக்கப்படுகிறாள். She is தாட்னா அவள் நினைக்கப்படுகிறாள். யாராலுன்றது நம்ம இங்கே அந்த சப்ஜெக்ட் இங்கே வரல, இங்கே தேன்றது இங்கே கொண்டு வரல நம்ம. She is thought to be genius. ஒரு விஷயம் வித்தியாசம் கவனிச்சிங்களா? மேலே சென்டென்ஸில் கீ சென்டென்ஸில் ஏ ஜீனியஸ் கொடுத்துருக்கேன், இங்கே வெறும் ஜீனியஸ் தான் கொடுத்துக்கிறேன். ஜீனியஸ்ன்றது வந்து நவுனுக்கும் அட்ஜெக்டிவ் ரெண்டுமே அதுதான். டு பி ஜீனியஸ்னா அவ ஜீனியஸாக இருப்பதாக நினைக்கப்படுகிறாள். டு பி ஏ ஜீனியஸ்னா அவள் ஒரு ஜீனியஸாக இருப்பதாக நினைக்கப்படுகிறாள். அதுதான் வித்தியாசம். ஒன்றும் இல்லை, ஏ மிஸ் பண்ணிட்டேன், அதால் இப்படி சமாளிக்கிறேன். சமாளித்தாலும் கிராமர் கரெக்டு, ஓகேங்களா? She is thought to be a genius or genius. A ஜீனியஸ்னா ஒரு ஜீனியஸாக, வெறும் ஜீனியஸ்னா ஜீனியஸாக, அவ்வளோதான். சரி, அடுத்தது பாருங்க. It is said that she is genius. சொல்லப்படுகிறது. It is செட்னா சொல்லப்படுகிறது, பேசப்படுகிறது, இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அவள் ஒரு ஜீனியஸாக, she is a genius, அவள் ஒரு ஜீனியஸாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு விதமாக மாற்றலாம். இதை ஒன்று ஒரு விதமாக மாற்றலாம். முதல்ல இதை தெரிஞ்சுங்க, இதை பேசிக்கு பேசிக் ஐடியா இது. அடுத்தது முதல்ல கொடுத்தது present tense. They think she is a ஜீனியஸ்ன்னு பார்த்தோம். இப்போ they think she was a genius வந்தால் எப்படி மாற்றுதுன்னு பார்ப்போம். பொதுவாக வந்து she was, ஹீஸ்ன்னு ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். நம்ம சேஃப் சைடில் இருக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு ஷி வாஸ்ன்றது பாஸ்டன்ஸ் சொல்ல முடியும். எப்படின்றது அப்புறம் பா பார்க்கலாம். முதல்ல இதை இந்த சென்டென்ஸ் எப்படி மாற்றணும் மட்டும் பார்த்துங்க. She is thought to have been a genius. She is thought to have been a genius. அவ ஒரு ஜீனியஸாக இருந்திருப்பதாக சொல்லப்படுகிறாள். She is தாட்னா நினைக்கப்படுகிறாள். ஓகேங்களா? அங்கே வாஸ்ன்றதை எடுத்துருங்க. She is thought. இப்போ வாஸ் ஏன் வந்ததுன்னா, சம்டைம்ஸ் வந்து இப்போ இது பாஸ்டன்ஸ் தானே, அவள் ஜீனியஸாக இருந்தா அப்படின்றத வந்து பாஸ்டன்ஸு. அதை வந்து அந்த காலத்தில் இருந்தவங்க நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. She was ஜீனியஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ பாஸ்ட்ன்றதால நம்ம இப்படி இமேஜின் பண்ணி பார்க்குறோம். அந்த she was is ரெண்டுமே வந்து பாசிபிலிட்டி உண்டு அங்கே. She was thought, she is thought ரெண்டுமே பாசிபிலிட்டி உண்டு. நம்ம எந்த சென்ஸில் சொல்கிறோம், எந்த கான்டெக்ஸ்டில் பேசுகிறது பொறுத்து தான் வாஸா ஈஸான்றது. டோட்டலாக பாஸ்ட்ஸே பற்றி பேசணும் போனால் நம்ம வந்து வாஸ் யூஸ் பண்ணலாம். அப்போ நடந்ததை பற்றி இப்போ பேசும்போது is use பண்ணலாம். So both are applicable, both are right. So she is thought to have been a genius. அவள் ஜீனியஸாக இருந்திருப்பதாக சொல்லப்படுகிறாள், நினைக்கப்படுகிறாள். ஓகேங்களா? It is said that she was a genius. அவள் ஒரு ஜீனியஸாக இருந்ததாக சொல்லப்படுகிறது, இருந்தாள் என பேசப்படுகிறது, கூறப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்த ரெண்டாவது சென்டென்ஸ் ப்ரெசன்ஸ் பாஸ்ட் ரெண்டுமே தரேன் நான். இப்போ இதில் பாருங்கள், people believe the movie is fantastic. அடுத்த சென்டென்ஸ் எப்படி கொடுப்போம்னா, people believe the movie was fantastic கொடுப்பேன். முதல்ல இது ப்ரெசன்ஸ் பாருங்கள். the people believe இதுவும் ப்ரெசன்ஸ் தான், இது ஆக்டிவ் வேணாம். The movie is fantastic இது வந்து ஸ்டாட்டிவ், is வந்து ஸ்டாட்டிவ் வெர்பு. ஃபண்டாஸ்டிக்காக இருக்கிறது அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் அது. அப்படின்னு யார் நினைக்கிறாங்க, நம்புறாங்க, மக்கள் நம்புறாங்க, நினைக்கிறாங்க. பீப்புள் பிலீவ், இது பீப்புள் பிலீவ் ஆக்டிவ் சென்டென்ஸ். புரியுதுங்களா? சரி, the movie is believed to be fantastic. The movie is believed to be fantastic. ஃபண்டாஸ்டிக்காக இருக்கிறதான மக்களால் நம்பப்படுகிறது, அந்த படம் நம்பப்படுகிறது. ஓகேங்களா? எண்ணப்படுகிறது, கருதப்படுகிறது, இது எல்லாமே சொல்லலாம். இந்த பிலீவ்ன்ற வார்த்தைக்கு பதிலாக க கன்சிடர், இது மாதிரி வார்த்தை, சஜஸ்ட், நிறைய வார்த்தைங்க வரும். இந்த இடத்துல வந்து பிலீவ்ன்ற வார்த்தை வந்திருக்கு. ஓகேங்களா? இதே மாதிரி பாருங்க, it is said that the movie is fantastic. இந்த ரெண்டாவது வர வாக்கியம் மாதிரி ஈஸியாக எழுத முடியும் உங்களால், ஏன்னா அதை அப்படியே ஜாயின் பண்ணுறது தான். It is it is செட்னா பேசப்படுகிறது, சொல்லப்படுகிறது, கூறப்படுகிறது. பத்திரிகைலாம் படி படி படிச்சிருப்பீங்க இல்லையா? கூறப்படுகிறது, அவர் இவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. டைரக்டாக அவன் தாக்கினான்னு சொன்னால் சட்ட சிக்கல் ஏற்படும்னு சொல்லிட்டு கூறப்படுகிறதுன்னு எழுதுவாங்க நியூஸ் பேப்பர்லாம் செய்திகளை. அது இப்படி தான் எழுதுது, it is said, it was said, it has been said, இப்படிலாம் சொல்லுவாங்க. புரியுங்களா? It is said the movie is fantastic. இப்போ நம்ம ப்ரெசன்ஸ் பார்த்துட்டோம். அடுத்தது பாஸ்டன்ஸ் பார்ப்போம். People believe the movie was ஃபண்டாஸ்டிக்னு வரும் பாருங்க. The people people believe the movie was fantastic. படம் சூப்பராக இருந்தது அப்போ, அந்த படம் வந்தப்போ ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு எல்லாம் நம்புகிறாங்க. ஈவன் நவுன்னு அர்த்தம். The movie is believed to have been fantastic. இப்படி மாற்றுறோம் நம்ம. அந்த வாஸ் எப்படி மாறுது? வாஸ் ஃபண்டாஸ்டிக் வந்து டு have been fantastic மாறுது. The movie is believed, படம் தான் நம்பப்படுகிறது. எப்படி? ஃபண்டாஸ்டிக்காக இருந்திருப்பதாக, இருந்ததாக, இருந்ததாகன்னு சொன்னால் மோஸ்ட் ஆப்ட். புரியுங்களா? எது டு have been ஃபண்டாஸ்டிக்னா ஃபண்டாஸ்டிக்காக இருந்ததாக அப்படின்றதுக்கு டு have been fantastic. அடுத்தது it is, it was. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி it was செட்னு சொல்லலாம், it is செட்னு சொல்லலாம். அந்த காலத்துல சொன்னாங்க, இப்போ சொல்கிறாங்க அப்படின்னும் போது நம்ம இஸ் அல்லது வாஸ் எது வேணுமோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். It is said that the movie movie was fantastic. இங்கே மூவி எஸ் சேர்த்துட்டுக்கிறேன், தெரியாமல் தப்பாக நினச்சிக்காதீங்க. அடுத்தது பாருங்கள், Everyone says he's a great chef. எல்லாரும் சொல்கிறாங்க அவன் ஒரு கிரேட் செஃப்னு. நல்லா அட்டகாசமாக சமையல் பண்ணுவான் அவன். அவன் ஃபாரின் சைனீஸ் அது இது எல்லாமே செய்வான் அவன். So he's a great chef naturally. He said to be a great cook or chef. அவன் பெரிய குக் என்று சொல்லப்படுகிறான். அவ்வளோதான். He said, is considered. புரியுங்களா? He said or is considered, is alleged. நிறைய வார்த்தைகள் இருக்குது. அந்த லிஸ்ட்டே தரேன் நான் பின்னாடி. அதை யூஸ் பண்ணி சென்டென்ஸை பார்ப்போம் அடுத்த வீடியோவில். He said to be a great cook. It is said that he is a great cook. Simple, correct இல்லையா? ஈஸியாக ஈஸியாக இருக்கு இல்லையா மாற்றுறது உங்களால்? ஓகே, அடுத்தது பாருங்கள். Everyone says he was a great chef. முதல்ல ப்ரெசன்ஸ் பார்த்தீங்க, இங்கே பாஸ்டன்ஸு. அதாவது பின்னாடி வர இது வந்து he was a great செஃப்ன்றது வந்து பாஸ்டன்ஸில் இருக்குது. முன்னாடி வந்து ரிப்போர்ட்டிங் வந்து ப்ரெசன்ஸில் இருக்குது. You every one chase. இப்போ வந்து he was is ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். He said to have been a great cook. Past tense வந்ததால் he said to have been a great cook. Was வந்தால் இப்படி மாற்றணும், புரியுதுங்களா? அதே மாதிரியா it is said that he was a great cook. அதை அப்படியே யூஸ் பண்ண வேண்டியது தான். It is set சொல்லப்படுகிறது என்னென்னு, அவன் ஒரு பெரிய குக்காக இருந்தான்னு. He was a great cook. ஓகேங்களா? ரைட். அடுத்தது they say the weather will be bad tomorrow. நாளைக்கு வெதர் ரொம்ப மோசமாக இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. பின்னாடி ஃபியூச்சர் டென்ஸ் வருது, முன்னாடி ப்ரெசன்ட் டென்ஸ் வருது. The weather is expected to be bad tomorrow. Weather is expected, weather is said to பின்னு சொல்லலாம். நான் எக்ஸ்பெக்ட் சொல்கிறேன். எக்ஸ்பெக்ட் நாளைக்கு வரப்போகுது இல்லையா, அதில் எக்ஸ் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைக்கு வெதர் மோசமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுக்கு அதுதான் அர்த்தம் இருக்குது. அது எப்படி நம்ம ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் பார்க்குறோம் இல்லையா? It is it is செட்ன்றதை it is expected that the weather will be bad tomorrow. இது அப்படியே போடணும். இங்கே அங்கே வந்து டு பின்னு வரணும். இங்கே பாஸ் ஃபியூச்சர் டென்ஸ்க்கு இங்கே வரணும், அங்கே வரணும். இங்கே வந்து will be bad அப்படியே போட வேண்டியது தான். ஓகேங்களா? அதில் ஃபியூச்சர் டென்ஸ் பார்த்தீங்க, அதே மாதிரி வாக்கியம் இது வந்து ஃபியூச்சர் பாஸ்டன்ஸில் வருது. They say the weather was terrible yesterday. Weather is said to have been terrible yesterday. அவ்வளோதான். It is said that the weather was bad yesterday. It was said சொல்லப்பட்டது, சொல்லப்படுகிறது, எது ஒன்று எடுத்துக்கலாம். Weather is said to have been terrible yesterday. It is said that the weather was bad yesterday. ஓகேங்களா? அடுத்தது many people think he is a hero. நிறைய பேர் நினைக்கிறாங்க அவன் ஒரு ஹீரோன்னு. எப்படியெல்லாம் he is thought to be a hero. அது ப்ரெசன்ஸ். அது is thought to be a hero. ஒரு இன்ஃபினிட்டிவ் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். பாஸ்டன்ஸாக தான் பாஸ்டன்ஸாக இருந்தால் தான் பர்ஃபெக்ட் இன்ஃபினிட்டிவ் யூஸ் பண்ணணும். வெறும் ப்ரெசன்ஸ் வந்தால் வெறும் இன்ஃபினிட்டி மட்டும் யூஸ் பண்ணணும். He is வந்தால் டு பி எ ஹீரோ, அவ்வளோதான். He is thought to be a hero. It is said that he is a hero. சிம்பிளாக முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். மூணாவது நான் வந்து சும்மா ஆட் பண்ணியிருக்கேன். Is lauded at as a hero. ஒரு அவன் ஹீரோ என அவர்கள் இப்போ கொண்டாடுகிறார்கள், அவ்வளோதான்.
ஓகேவா? அவன் கொண்டாடப்படுகிறான். இது அப்படியே பாஸ்டென்ஸில் இருக்கு. Many people think he was a hero. He was thought to have been a hero அல்லது he is thought to have been a hero. அவன் ஒரு ஹீரோவாக இருந்ததாக அவன் நினைக்கப்படுகிறான், நினைவு கூறப்படுகிறான், கருதப்படுகிறான் எப்படின்னு சொல்லலாம். ஹீ வாஸ்ன்னு சொல்லலாம், ஹீஸ்ன்னு சொல்லலாம். கீழே பாருங்க, it is said that he was a hero. It is said that he was a hero. It was said that he was a hero அப்படி சொல்லலாம். ஆனால் ஒரு சின்ன குழப்பம் இருக்குது, உங்களுக்கு வரும் குழப்பம் நேச்சுரலாக வரும். அது பின்னாடி, அது இதே வீடியோவில் பாருங்க, பின்னாடி வருது அது. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க, he was admired as a hero. அவன் ஒரு ஹீரோவாக அவன் மெச்சிக்கப்படுகிறான், பாராட்டப்படுகிறான். ஓகேங்களா? People say that she has a beautiful voice. People say that she has a beautiful voice. அவளுக்கு அவர் அழகான குரல் இருக்குதுன்னு ஜனங்க சொல்கிறாங்க. She is said to have a beautiful voice. ஹேஸ்ன்றது to ஹாவ்னு மாறுது, அவ்வளோதான். She said to have a beautiful voice. அவளுக்கு அழகான குரல் இருப்பதாக கருதப்படுகிறாள். She is said to have. புரியுங்களா? இது கீழே பாருங்க, it is said that she has a lovely voice. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. ஹேஸ் வந்தால் டு ஹாவ்னு இன்ஃபினிட்டியாக மாற்றணும், அது இஸ் வந்தால் டு பின்னு மாற்றணும், அவ்வளோதான். ஈஸ்ன்றது பி தானே ஆக்சுவலாக. Is, was, am, is, are, was, were, இந்த அஞ்சை வந்து பீனுடைய மாடிஃபிகேஷன்ஸ் காலப்போக்கில் மாறினது. ஒரு காலத்தில் பி தான் இருந்தது, அதுக்கு பேர் மாறினதெல்லாம் கடந்த நானூறு ஐநூறு வருஷத்தில். இப்போ வந்து அந்த ஈஸ் வர்றதுல மட்டும் நம்ம டு டு பின்னு யூஸ் பண்ணுவோம். அந்த பியை ஒரிஜினலாக கொண்டு வந்துடும் அப்படியே நம்ம, புரியுதுங்களா? இப்போ அடுத்தது பாருங்கள், இது past tense. People say that she had a beautiful voice. அவளுக்கு அழகான குரல் இருந்ததாக, அவளுக்கு அழகான குரல் இருந்ததாக மக்கள் சொல்கிறார்கள். She is said to have had a lovely voice. இங்கே ஹேட்ன்றது பாஸ்டென்ஸால் நம்ம என்ன பண்ணுறோம், டு have ஹேட்னு வர்றோம், யூஸ் பண்ணுறோம் நம்ம. அங்கே முதல்ல அங்கே வந்து வாஸ்னு வந்து என்ன பண்ணுறோம், டு have been வந்து இல்லையா, பர்ஃபெக்ட் இன்ஃபினிட்டிவ் யூஸ் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும் பர்ஃபெக்ட் இன்ஃபினிட்டிவ் தான், பட்டு ஹேட்ன்றது வந்துக்குது இங்கே மெயின் வர்பு. ஓகேங்களா? To have had. She said to have had a lovely voice or beautiful voice. It is said that she had a beautiful voice. It இஸ்னு வந்ததுன்னா ஷி ஹேட்னு வந்துடணும். இட் வாஸ்னு வந்தால் it was said that she had had a beautiful voice. இதுதான் பாஸ்ட் பர்ஃபெக்ட். ஏன்னா ஒரு பாஸ்டன்ஸு ஒரு பாஸ்ட் பர்ஃபெக்ட். அவளுக்கு ரொம்ப நாள் நல்ல குரல் இருந்தது, அழகான குரல் இருந்தது. அதை பின்னாடி மக்கள் சொன்னாங்க, அப்போ அவர் நல்ல குரல் அழகாக இருக்குது அவளுக்குன்னு சொல்லிட்டு. அதை சொல்லும்போது நம்ம ரொம்ப பர்ஃபெக்டாக நினைக்கணும்னு எது நினச்சிங்கன்னா இப்படி யூஸ் பண்ணணும். She it was said that she had had a beautiful voice. புரியுங்களா? சாதாரணமாக சொல்லும்போது அப்படி டேரெக்டாக சொல்லிட்டு போயிடலாம், she had a beautiful வாய்ஸ்ன்னு. ஓகேங்களா?
உங்களுக்கு பாஸ்ட் பர்ஃபெக்ட் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியலன்னா முன்னாடி போட்டிருக்கேன், வீடியோஸ் போட்டிருக்கேன், பாஸ் பண்ணி தேடி பார்த்து அதில் பா பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக்கிங்க. அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, தெளிவாக ஒன்று தடவை சொல்கிறேன் நான். அடுத்து பாருங்கள், the they think the project will succeed. ஒன்று ப்ரெசண்ட்டு, ஒன்று ஃபியூச்சர். ப்ராஜெக்ட் வந்து வெற்றி பெறும் என அவர்கள் நினைக்கிறார்கள். இது எப்படி சொல்கிறது பேசிவில்? The project is thought to be successful. சக்ஸஸ்ஃபுல்ன்ற ஒரு அட்ஜெக்டிவ் யூஸ் பண்ணீங்கன்னா இப்படி வரணும். வெர்பே முன்னாடி கீ சென்டென்ஸில் வெர்பே கொடுத்துருக்கு சக்சீடுன்னு, அதே யூஸ் பண்ணணும்னா the project is thought to succeed, அவ்வளோதான். The project is thought to succeed key சென்டென்ஸில் கொடுத்ததுக்கு பேசிவ். இல்லை நான் சக்சீட் வெர்பு யூஸ் பண்ண மாட்டேன், அது போல் அட்ஜெக்டிவ் யூஸ் பண்ண நல்லா இருக்குன்னு தோணுது எனக்குன்னு நினச்சிங்கன்னா the project is thought to be successful. ஓகேங்களா? அதே மாதிரி தான் it is thought the project will succeed ஒன்று கீழே கொடுத்ததுக்கு டைரக்ட் பேசிவ். அது நான் அட்ஜெக்டிவ் யூஸ் பண்ண போகிறேன்னு சொன்னீங்கன்னா it is thought the project will be successful. ஓகேங்களா? முன்னாடி போனது ப்ரெசன்ஸு, இது past tense. They think the project was successful. அவங்க நினைக்கிறாங்க ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு பாஸ்டில். இது project was thought to have been successful. Project வெற்றிகரமாக இருந்ததாக நினைக்கப்படுகிறது, நினைக்கப்பட்டது, கருதப்பட்டது. It is thought the project was successful. Project ரொம்ப வெற்றிகரமாக இருந்ததுன்னு நினைக்கப்படுகிறது. ப்ரெசன்ஸ் இது. ப்ராஜெக்ட் வாஸ் தாட்ன்றது திட்டம், அந்த திட்டம் வந்து கருதப்பட்டது, நினைக்கப்பட்டது. It is தாட்னா நினைக்கப்படுகிறது, கருதப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, people say the book is the best seller. ஜனங்க சொல்கிறாங்க அந்த புக் வந்து ஒரு பெஸ்ட் செல்லர் அப்படின்னு. பெஸ்ட் செல்லர்னா அதிகமாக பிரதிகள் விற்பனை ஆகிற புக்கை வந்து பெஸ்ட் செல்லர் சொல்லுவாங்க. பப்ளிஷர்ஸால் அதிகமாக புக்கு செல் பண்ணும்போது அதை வந்து பெஸ்ட் செல்லர் சொல்லுவாங்க. இது எப்படி சொல்கிறது? The book is said to be a best seller, that's all. அந்த புத்தகம் பெஸ்ட் செல்லராக கருதப்படுகிறது. It is said the book is a best seller. அதேதான், ரொம்ப சிம்பிள். அது புக்கு வந்து முதல்ல வாக்கு முதல்ல போன வாக்கியம் வந்து அந்த புக்கை புத்தகம் வந்து பெஸ்ட் செல்லராக கருதப்படுகிறது. அந்த புத்தகம் ஒரு பெஸ்ட் செல்லர் என சொல்லப்படுகிறது, கூறப்படுகிறது. ரெண்டாவதுக்கு அது அப்படியே past tense. People say the book was a best seller. The book is said to have been a best seller. The book is said to have been a best seller those time. அந்த காலத்தில் அந்த புக்கு பெஸ்ட் செல்லர்னு சொல்லப்படுகிறது. சொல்லப்பட்டதுன்னு இல்லை, சொல்லப்படுகிறது. The book is said, புரியுங்களா? அடுத்தது it is said the book was a best seller. அந்த காலத்தில் அந்த புக் வந்து பெஸ்ட் செல்லராக இருந்தது, நம்பர் டூலேருந்து நம்பர் ஒன்ல இருந்ததுன்னு கூறப்படுகிறது. கூறப்பட்டன்னு வந்தால் it was செட்னு வந்துடும், அவ்வளோதான். முன்னாடி முன்னாடி போன சென்டென்ஸ் வந்து the book was said அப்படின்னு பெஸ்ட் செல்லர்னு வரும். ஓகேங்களா?
They believe the new policy is effective. கவர்மெண்ட்டுடைய புதிய கொள்கை வந்து எஃபெக்டிவாக இருப்பதாக இருக்கிறது. Is effective அவர்கள் நம்புகிறார்கள். யார்? மக்களோ அல்லது கல்வியாளர்களோ யாரோ, நிறைய செக்ஷன் ஆஃப் the people. எப்படி பேசிவில் மாற்றுது? The new policy is believed, அந்த புதிய கொள்கை நம்பப்படுகிறது. எப்படி எப்படி இருக்குதுன்னு, டு பி எஃபெக்டிவ், எஃபெக்டிவாக இருக்கிறதான இருக்கிறதுன்னு நம்பப்படுகிறது. ஓகேங்களா? இது ப்ரெசன்ஸ். அதே கொஞ்சம் மாற்றி சொ பார்ப்போம். It is believed, presence இல்லையா? It is believed நம்பப்படுகிறது. எது? அந்த பாலிசி எஃபெக்டிவாக இருக்கிறது என்ன. It is believed the new policy is effective. ஓகேங்களா? சிம்பிளாக தானே இருக்குது. அது அப்படியே பாஸ் பாஸ்டில் வருது. The believe the new policy was effective. The new policy is believed to have been effective. Clear? It is believed that the new policy was effective. ஈஸியான இருக்கு, இது விளக்கமே தேவையில்லை. அந்த பாலிசி எஃபெக்டிவாக இருந்ததாக கருதப்படுகிறது. அப்போ கொண்டு வந்த பாலிசி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எஃபெக்டிவாக இருந்ததாக கருதப்படுகிறது. It is believed the new policy was effective. ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். எந்த டவுட் இருந்தால் கமெண்ட் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ரொம்ப நன்றி. Thank you very much.